கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் இந்த சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் ஆவல் பண்ணி கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன். என்னுடைய சாட்சி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஒரு பாடல் அடக்கிடலாம். துணை வேண்டி நான் மன்றாடினேன், அருள்மொழி கொடுத்தார் அவர் எனக்கு, எல்லாவித அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார்னு ஃபாதர் ஒரு பா அதுதான் என்னுடைய சாட்சியாக மாறிச்சு. எப்படின்னா, நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. கால் வந்து இந்த இந்த கால் வந்து மூணு ஸ்க்ரூ வச்சுருக்காங்க. இந்த கால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் கீழே மட்டும் எலும்பு மட்டும் விலகிருச்சு. அது எல்லாத்தையும் சரியாயிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆக்சிடெண்ட் ஆகிட்டு தூக்கி விசிறடிக்கப்பட்ட நான் உயிரோடவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. Is not no more அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போன செய்தி என்னென்னா, அவர் செத்துட்டாருங்க, நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஆம்பளைங்க மட்டும் ஜென்ஸ் மட்டும் வந்து பாடி வாங்கிட்டு போங்க. அதை அதை நான் நினைக்கும் போதே நான் வந்து அப்படியே எனக்கு ஒரு ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப க கஷ்டமாக இருக்கு, கண்ணீர் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நிலைமையில ஒரு போலீஸ்கார் கண்ட ஆண்டு தயவு கொடுத்து, இல்லை இல்லை இந்த ஆள் உயிரோடு இருக்கிறான், இவனை தூக்குங்க, பீட்ஸ் இருக்குது, கையை பிடிச்சி பார்த்து அவனுக்கு ஹார்ட் பீட்ஸ் இருக்குது, லைட்டாக இது இருக்குது, இங்கே இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீட்ஸ் இருக்குது அவனுக்கு தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து எனக்கு எனக்கு மயக்கம் வந்தது மட்டும்தான் இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்குது. Still I remember that only. அப்படி கிருன்னு ஆச்சு, மயக்கம் வந்துச்சு, நான் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன் தெரியும் எனக்கு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப் இப் இன்னி வரைக்கும் அதான் ஞாபகம் இருக்குது, இந்த நிமிஷம் வரைக்கும். ஆண்டவர் அற்புதமாக விடுதலை தந்தார். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவோம், சேர்க்கவும், சரியான நேரத்தில் ஒருத்தரோட கண்களை தயவு கிடைச்சி இன்னைக்கு நான் உயிரோடு ஆண்டு காப்பேன். எது இதில் என்னால் எதுவுமே நடக்கலை, ஏதோ ஒரு தயவு, ஏதோ ஒரு இரக்கம் ஆண்டவர் கண்களை. இன்னைக்கு நான் இந்த சாட்சி சொல்லணும்னு ஆண்டவருக்கு இருக்குது, அதனால தான் என்னை உயிரோடு வச்சாரு. இன்னைக்கு நான் ஜெபம் நடத்தணும்னு இருக்குது, அதுக்கு தான் என்னை உயிரோட வச்சார். மெட்ராஸில் வந்து நாங்கள் சின்ன சின்ன ஊழியங்களை செஞ்சு வரோம், ஜெபம் பண்ணிங்க. அந்த ஒரு பாடல் அடியை மட்டும் பாடி நான் முடிக்க விரும்புகிறேன். துணை வேண்டி நான் மன்றாடினேன், அருள்மொழி கொடுத்தார் அவர் எனக்கு. துணை வேண்டி நான் மன்றாடினேன், அருள்மொழி கொடுத்தார் அவர் எனக்கு. எல்லாவித அச்சத்தை நின்றும் அவர் என்னை விடுவித்தார். எல்லாவித அச்சத்தை நின்றும் அவர் என்னை விடுவித்தார். ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் பாடுவோமே, ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. அல்லவர் அல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன் சோத்தரிப்பேன் துதி எப்பொழுதுமே.
என் நாவில் ஒலித்திடுமே. இதுதான் என் சாட்சி. அது என்னை நேசிக்கிற அருமையான கண்ணே. அது சொல்ல போனால் நான் வந்து உண்மையில ரொம்ப எக்ஸ்பிரஷன் ஆகிடுவேன். ஏன்னா என்னை நேசிக்கிற அருமையான, நான் வீட்டில் இருக்கிறேன்னு நான் நினைக்கல, வீட்டில் இல்லைன்னு நான் நினைக்கல, அப்படிப்பட்டதான ஒரு அருமையான சபை ஆண்டு கொடுத்து என்னை முகம் தெரியாத, என்னை யாருன்னே தெரியாத என்னை நேசிக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கார். ரொம்ப அவங்களுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அருமையான ரபிஜான் பேட்ரையா முதற்கொண்டு எவ்வளோ பேர் நான் யாருன்னே தெரியாது, சேமானந்த் முதற்கொண்டு என் மேலே பாராட்டினான். முக்கியமாக நம்ம முதன்மை ஊழியர், முதல்ல இருந்த முதன்மை ஊழியர், இப்போ இருக்க முதன்மை ஊழியர், என்னை யாருன்னே தெரியாது, என்னை நேசித்து என்ன அவ்வளோ என்னப்பா, நான் வீட்டில் வீட்டில் இல்லைன்னு நான் நினைக்கல, இந்த இந்த சர்ச்சில் இருக்கிறதுனால நான் ரொம்ப ஆண்டவருக்காக நன்றி செலுத்துகிறேன். சபையார் மக்களுக்காக உண்மையிலேயே நான் ஜெபிக்க, என்னுடைய தனி ஜெபங்களை ஜெபிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த சாட்சி தானே கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.